DD Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையில் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய மோதல், அதனால பல உயிர்கள் பலியாகி வருகின்றன, பலர் படுகாயம் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ராணுவ வீரர்கள் பலர் படுகாயமும் கொலையும் செய்யப்பட்டிருக்கின்றன. இதுக்கு பின்னணியில உலக நாடுகளுடைய பார்வை எப்படி இருக்கிறது? இந்தியாவுடைய ஆதரவு இந்த இரண்டு நாடுகள்ல ஆப்கானிஸ்தானுக்கு அதிகப்படியாக இருக்கு. அதுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ஈசான் தான் இன்றைய விவாதத்தை நம்ம கொண்டு செல்ல இருக்கிறோம். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் மோதலும் புவிசார் அரசியலும், இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு இணைய இருக்கிறாங்க. அவர்களை அறிமுகம் செய்கிறேன். பாதுகாப்புத்துறை நிபுணர் திரு SR Niranjan, பேராசிரியர் திரு GaneshKumar, இருவரை வரவேற்றுக் கொள்கிறேன். விவாதத்தை திரு GaneshKumar இருந்து துவங்குறேன்.
இப்பதான் வருது, இப்பதான் வருது எனக்கு.
பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இந்த மோதல் கொஞ்ச நாளாவே நடந்துட்டு தான் இருக்கு. அதுவும் தாலிபான்கள் கடுமையான ஒரு சேதத்தை பாகிஸ்தான்ல ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு பல இழப்புகள் இருக்கு. நேரடியா பாகிஸ்தானுடைய தாக்குதல் மூலமா ஆப்கானிஸ்தானுக்கும் இழப்புகள் இருக்கு. இதுக்கான கோர் பாயிண்ட் என்ன? எதனால இது தொடர்ந்துட்டு இருக்கு?
முதல்ல இந்த எபிசோடு இருக்கு இல்லையா, முந்தா நேரத்துக்கு ஆரம்பிச்சது, அதுக்கான காரணம் பாகிஸ்தான் வந்து காபூல் நகரத்தின் மீது தாக்குதல் செய்தது. அதற்கான காரணம் பாகிஸ்தான் பின்புலம் இருக்கக்கூடிய சில நாடுகளா இருக்கலாம், இல்ல பாகிஸ்தானோட ஆட்சியாளர்களா இருக்கலாம். அவங்க வைத்த முதல் திட்டம் என்னன்னா, பாகிஸ்தானுடைய மண்ணிலிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு எப்பவுமே ப்ரெஷர் உண்டு.
ம்
அது காலங்காலமா 1947லேருந்தே உண்டு. இந்தியாவுக்கு எப்படி ஒரு தலைவலியா இருக்கோ அதே மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கும் ஒரு தலைவலி, அதே மாதிரி ஈரானுக்கு கூட ஒரு சில விதத்தில் தலைவலியாக தான் இருக்கு. ஸோ முக்கியமான காரணம் இப்போ இந்த சமயத்தில் ஃபர்ஸ்ட் எஸ்கலேஷனுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அதாவது தாலிபானை வந்து நம்ம அது ஒத்துக்கிட்டோமா இல்லையா அப்படின்றதுக்கு முன்னாடி ஆப்கானிஸ்தான் வந்து இப்போ எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி இப்போ எல்லா நாடுகளுக்குமே ரஷ்யாவே ஒத்துக்கிட்டாங்க.
ம்
அதாவது ஆப்கானிஸ்தானை வந்து தாலிபானை ரஷ்யா ரெக்கக்னைஸ்டு கவர்மெண்ட் அப்படின்னும் போது, ஸோ நம்ம ஒத்துக்கிறதுல நம்மளுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ நம்ம அக்செப்ட் பண்ணுறோம். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இருக்கிற பிரச்சனை தனி, இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இருக்கிற நட்பு தனி அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்கே வந்திருக்கிறார். அவர் இங்கே வந்திருக்கிற அன்னைக்கு காபூல் நகரத்தை தாக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்
ஸோ முதல் விஷயம் எதுக்காக இந்த எஸ்கலேஷன் வருதுன்னா, பாகிஸ்தான் சும்மா இருந்ததை சொரிஞ்சு விட்ட மாதிரி போய் பாகிஸ்தான்லேருந்து போய் காபூல் நகரத்தை வான்வெளி தாக்குதல் நடத்துது. அதனால அப்பாவி பொதுமக்கள் சாகுறாங்க. ஸோ சில நிலைகள் மீது தாக்குதல் நடத்திட்டு இவங்க கம்முன்னு வந்துட்டாங்க. ஸோ அது எதற்காக பண்ணாங்க அப்படின்னா, ஸோ ஒரு அடையாளமாகவும் ஒரு பிரச்சனையை பெருசு பண்றதுக்காகவும். ஸோ பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இருக்கிற ஈக்குவேஷன் வேற, இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் போகும்போது இதை பண்ணி காமிச்சா இந்தியாவுக்கு மறைமுகமாக ஒரு தாக்குதல். சரி பாரு, நீ உன்னுடைய நண்பன் நீ சொல்ற, ஆனா அந்த அந்த நாட்டோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் உன் நாட்டுல இருக்கும் போது அந்த நாட்டை நான் தாக்கிட்டேன் அப்படின்ற ஒரு மெசேஜை கொடுக்கறதுக்காக பாகிஸ்தான் ட்ரை பண்ணாங்க. ஆப்கானிஸ்தானோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்க இருக்கும் போதே பதில் தாக்குதல் திருப்பி கொடுக்கப்பட்டது. அந்த எஸ்கலேஷன் வந்து அவங்க எதிர்பார்க்கல. ஆனா அதற்கான எல்லா முகாந்திரமும் எல்லா காரணியும் அவங்களுக்கு ரெடியா இருக்கு ஆப்கானிஸ்தான். இப்ப நீ தான் முதல்ல அடிச்ச, நான் திருப்பி அடிச்சேன், அவ்வளவுதான். ஸோ அதுக்கு வந்து அதுக்கான வெப்பன்ஸும் வந்து அமெரிக்கா ஆல்ரெடி விட்டுட்டு போனாங்க. இதை நாம கொடுத்தோன்றதெல்லாம் கணக்கே கிடையாது. இது எந்த நாடு கொடுத்ததெல்லாம் இல்லை. அமெரிக்கா 2021 விட்டுட்டு போன அந்த வெப்பன்ஸை வச்சு பாகிஸ்தானை துவம்சம் பண்ணியிருக்காங்க. 9 இடத்துல தனித்தனியா தாக்குதல் நடத்திருக்காங்க, கோஆர்டினேட்டடா அட்டாக் பண்ணியிருக்காங்க.
மொத்தம் எத்தனை பலி? இந்த நம்பர்ஸ் வேரியேஷன்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்க.
அது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சில மரங்கள் மாத்திரம் இந்தியாவுக்கு சொன்ன மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஆமா, ஆனா நம்பர்ஸ் 29 தான்.
ஆனா நூத்துக்கணக்கான வீரர்கள் 50ன்னு சொல்றாங்க, 100ன்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து ஒரு நூற்றுக்கணக்கான பாகிஸ்தானோட வீரர்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு மேல வந்து நிறைய பேர் பிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து இன்னைக்கு இதில் பப்ளிக்கா வந்து அவங்களுடைய யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் டைரக்டாவே அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ அந்த ட்ரெஸ்ஸு அவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால 1971 நடந்த மாதிரியே நடக்குது அப்படின்ற மாதிரி உலக அரங்கில் எல்லா இடத்துலையும் அந்த செய்திகள்லாம் பரவுது. கிட்டத்தட்ட பாகிஸ்தான் வந்து இந்த எஸ்கலேஷன் அவங்க எதிர்பார்க்கல. அதாவது ஆப்கானிஸ்தான் வந்து திருப்பி தாக்குதல் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்திருப்பாங்க.
அப்ப இந்த பாகிஸ்தான் கொடுக்கக்கூடிய அந்த நம்பர்ஸ்ங்கிறது சரியான.
பாகிஸ்தான் இந்தியாவுக்கு கொடுத்த நம்பர்ஸும் தப்பு, ஆப்கானிஸ்தான் கொடுத்த நம்பரும் தப்பு. ஸோ அது வந்து அவங்க பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே நடக்கலன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா ஆப்கானிஸ்தான் ஒரு தக்க பதிலடி அப்படிங்கிறது வந்து இந்திய மண்ணில் வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கும்பொழுது ஒரு நட்பு நாடு கூட இருக்குன்ற ஒரு தைரியம் இருக்கு. பிளஸ் எல்லா நாடுகளுமே இப்ப பார்த்துன்னு தான் இருக்காங்க. பாகிஸ்தான் வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஒரு கருவியா யூஸ் பண்றாங்க. அவங்களோட ஆர்மியை செகண்டரியா தான் புஷ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது இதுக்கு மேல பாகிஸ்தானை வந்து ஹாஸ்டைலா வச்சுக்கிறது தான் வந்து அவங்களுக்கு.
சரி, நம்ம ஏன் ஆப்கானிஸ்தானுக்கு இவ்வளவு நட்பு ரீதியா உதவணும்? வெளியுறவுத்துறை அமைச்சர் பல உதவிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த பிரச்சனைகள் இப்ப குண்டுவெடிப்புக்கு முன்பாகவே இந்தியா உதவிகள்.
ஆமா, இந்தியா வர இப்பதான் முதல், அதாவது ஹமீத் கர்சாய் அவர்கள் காலத்துல இருந்து இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்குமான உறவுகள் நல்லா தான் இருந்தது. அவங்களோட பார்லிமெண்ட் பில்டிங்கை நம்ம கட்டி கொடுத்தது தான். அப்புறமா வந்து சல்மா டேம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இந்தியா ஆப்கானிஸ்தான் ஃப்ரெண்ட்ஷிப் டேம்னே பேர். அந்த டேம் கட்டி கொடுத்தது நம்ம தான். இப்போ அடுத்தது ஷஹதூத் அப்படின்ற ஒரு டேம் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க. ஸோ அதனால காபூல் நகரத்துலயும் அந்த அந்த டிஸ்ட்ரிக்டே வந்து நல்ல வளம் பெறக்கூடிய அளவுக்கு இருக்கு. இதை தாலிபானோடு இருக்கும்பொழுது அந்த அந்த ஆட்சியாளர்களை நாம அங்கீகரிக்கிறதா இல்லையா அப்படின்றது தான் நம்ம அந்த டிஃபரன்ஸ்ல இருக்குமே தவிர ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான உறவுகள் வந்து காலங்காலமா அதாவது ஸ்டேபிளா தான் இருக்கு. நம்மளுக்கு அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இந்த ப்ராப்ளம் ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டுரான் லைன் அப்படின்ற லைனை வந்து ஆப்கானிஸ்தான் ஒத்துக்கல. அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவே போடப்பட்ட கோடு தான் வந்து டுரான் லைன். ஆப்கானிஸ்தானோட ஆட்சியாளர்கள் யாரா இருந்தாலும் டுரான் லைனை அவங்க ஒத்துக்கல. பாகிஸ்தானுடைய பகுதின்னு பாகிஸ்தான் அறிவிச்சாலும் அது என்னுடைய பகுதி, வெள்ளைக்காரன் போட்ட கோடெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் ஆப்கானிஸ்தானுடைய சைட்ல இருந்து சொல்றது.
ஸோ அதனால இப்போ தாக்குதல் நடத்தின பகுதிகளில் பாகிஸ்தான் தன்னுடைய பகுதின்னு சொன்னாலுமே அது ஆப்கானிஸ்தான் தன்னுடைய பகுதின்னு அவங்களும் கிளைம் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல தான் உங்களுக்கு இந்த தாக்குதல்லாம் நடந்திருக்கு. அதனால இப்போ வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான பிரச்சனை எப்படியோ அதே மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் அதே எல்லை பிரச்சனை, அதே கோடு பிரச்சனை. அடுத்த இடத்த வந்து பட்டா போட்டு வச்சுக்கிற மாதிரி, அதாவது பட்டா கூட கிடையாது, அது வந்து அவங்க எந்துன்னு சொல்லி அந்த இடத்துல கிளைம் பண்றதுதான் பாகிஸ்தானோட வேலை. ஸோ இதை வந்து இந்த சமயத்துல திருப்பி எடுத்துட்டு வராங்களே தவிர இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்குமான உறவுகள் காலங்காலமா நல்லா தான் இருக்கு. இப்ப தாலிபான்கள் கண்ட்ரோல்ல இருக்கும் போது நம்ம வந்து ஏன் வந்து அங்கீகரிக்கணும், ஏன் அங்கீகரிக்க கூடாதுன்ற ஒரு டிபேட் தான் போயிட்டு இருந்தது. ஆனா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, யாருக்கும் தாலிபானுக்கும் பெரிய பிரச்சனை, தாலிபான்ற இயக்கம் எதுக்காக வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா சோவியத் யூனியனுக்காக வந்தது.
ஓகே,
சோவியத் யூனியன்ல இருந்து சோவியத்தோட மேஜர் போர்ஷன் ரஷ்யா, ரஷ்யாவே ஒத்துக்கும் போது இந்தியாவுக்கு என்ன வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி. அதனாலதான் இப்ப நம்ம வந்து அவங்களையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. தாலிபான்கள் கண்ட்ரோல்ல இருந்தாலுமே இந்தியாவிற்கு அவங்களுடைய சப்போர்ட் கிரிக்கெட் டீம்ல ஆரம்பிச்சு சாதாரண பொதுமக்கள் வந்து, ஆமா, ஏன்னா ரெண்டு பேருக்குமே common enemy, common problem.
எல்லாத்துலயுமே தொடர்ந்து இந்தியா தொடர்ச்சியா உதவி செஞ்சுட்டு.
So இந்த பார்டருக்கு அந்த பக்கமும் அதே பிரச்சனை, இந்த பக்கமும் அதே பிரச்சனை போது எனக்கும் அதே தான் உனக்கும் அதே தான்ன்றதுதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு.
நிரஞ்சன் சார், இரண்டு நாடுகள் தான் இந்த இதுக்கு ரெண்டு நாடுகளுக்குமான பலம் இந்த போர்ல எப்படி இருக்கு?
வணக்கம் ஜெய்.
குறிப்பா பாகிஸ்தான் பல்வேறு இடர்பாடுகள்ல பல்வேறு நாடுகளோட பிரச்சனையில இருக்கிறாங்க, பயங்கரவாதிகள் அதிகமா இருக்கக்கூடிய நாடு அப்படிங்கிறது. சமீபத்துல இந்தியா கூட உள்ள பிரச்சனை அதுவும் முடியாமல் இருக்கிற நேரத்தில் தொடர்ந்து இந்த எல்லை பிரச்சனை, நில பிரச்சனை அப்படிங்கிறத பாகிஸ்தான் முன்னெடுக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் பாதுகாப்பு பாகிஸ்தானுக்கு என்ன? பொருளாதார பாதுகாப்பு, ராணுவ பாதுகாப்பு.
பொருளாதார பாதுகாப்பு, பாகிஸ்தான் ஒரு பிச்சைக்கார நாடு. என்ன பொருளாதார பாதுகாப்பு அந்த நாட்டுக்கு இருக்கு? ஒவ்வொரு நாட்டுக்கிட்டையும் போயிட்டு அண்டை நாடு கிட்ட, சைனா கிட்ட இருந்து இன்னைக்கு அமெரிக்கா, நெக்ஸ்ட் நாளைக்கு IMF, நாளைக்கு சவுதி அரேபியா, அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா இது போன்ற பல நாடுகளிடமிருந்து பிச்சை வாங்கி வந்து அந்நிய செலாவணியை உபயோகித்துக் கொள்ளும் நாடு பாகிஸ்தான். சோ அதற்கு பொருளாதார சீரமைப்போ இல்ல பொருளாதார பின்புலமோ என்று எடுத்து பார்த்தால் ஒன்றும் இல்லை. இன்னும் சொன்னால் ராணுவ பின்புலம் என்று எடுத்து பார்த்தால் பூகோள ரீதியில் ஒரு பாகிஸ்தான் என்பது ஆப்கானிஸ்தான் என்ற நாட்டுக்கு வரலாறு என்று ஒன்று. ஆப்கான் என்பது அந்த மக்களுக்கு ஆப்கான் தரி எங்கள் மொழியில் புஷ்தூன் வழி என்ற புஷ்தூன்கள் வசிக்கும் பகுதிகள், புஷ்தூன்கள் இருக்கும் இடங்கள் இருக்கிறது, அங்க தரி என்ற மொழி பேசப்படுகிறது. இதே போல அங்க அந்த ஆப்கானியர்கள் என்பது தனி ஐடென்டிட்டி ஒன்று இருக்கு. பாகிஸ்தானுக்கு என்ன ஐடென்டிட்டி இருக்கு? அது செயற்கையாக ஆங்கிலேயர்கள் உருவாக்கி சென்ற ஒரு நாடு.
இன்னும் சொல்ல போனா துரந்த லைன் இப்ப சொல்றாங்க பாத்தீங்களா, துரந்துன்னு சொல்லிட்டு ஒரு எல்லை கோட்டை வந்து எப்படி ராட்கிளிஃப் லைனை கிழிச்சாங்க இந்தியா பாகிஸ்தான் நடுவுல, அது மாதிரி ஒரு செயற்கையான ஒரு கோட்டை கிழித்து, கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கிழிச்ச கோட்டை தான் இந்த துரந்த லைன். இந்த லைன் வந்து காலாவதியாகி பல வருடங்கள் ஆகிறது. அது அந்த காலாவதி ஆகிற கட்டத்தால் ஆப்கானிஸ்தானில் வந்து ஒரு உள்நாட்டு குழப்பத்தை ஏற்படுத்தினால் நாளைக்கு பாகிஸ்தானில் இருக்கும் ஒரு மாகாணமான இன்று கைபர் பக்துன்வா NWFP அப்படின்னு சொல்ற ப்ராவின்ஸை, ஒரு மாகாணத்தை ஆப்கானிஸ்தான் வந்து சொந்தம் கொண்டாட மாட்டாங்க, அதை கேட்க மாட்டாங்கன்ற ஒரு நினைப்புல, பிளஸ் பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தால் பாகிஸ்தான் ராணுவம் பின்வாங்குவதற்கு அவர்களுக்கு ஏதுவாக ஒரு நிலப்பரப்பு தேவைப்பட்டது. அந்த நிலப்பரப்பு ஆப்கானிஸ்தான்கள், அதனால் ஆப்கானிஸ்தான் வந்து அவர்களுக்கு ஒரு கைப்பாவையாகவும் ஒரு செட்டலைட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவர்களின் அடிவரடியாகவும் இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய எண்ணம் இருந்தது. அந்த அடிவரடியாக இருக்கும் நாட்டின் தலைமை அவர்களின் கையாட்டி பொம்மையாக இருக்க வேண்டும் என்று ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த தாலிபான். 1975 ஜுல்ஃபகீர் அலி பூட்டோ இருக்கும்போது லெப்டினன்ட் ஜெனரல் நசீருல்லா பாபர், பிற்காலத்தில் அவர் வந்து பாகிஸ்தானின் உள்துறை மந்திரியாக பெனசீர் பூட்டோ காலகட்டத்தில் செயல்பட்டார். அவர் காலகட்டத்தில் தான் இந்த தாலிபான் என்ற அமைப்பு, தாலிபான் பேர் இல்லை, அப்போ இந்த அமைப்பை உருவாக்குவதற்கு அந்த கரு உருவாச்சு. அதாவது எப்படி அமைக்கணும், இப்படி ஒரு அமைப்பை உருவாக்குவதால் நம்மளுக்கு என்ன லாபங்கள் இருக்கும். முதன் முதலில் திட்டம் தீட்டப்பட்டது ஜுல்ஃபகீர் அலி பூட்டோ காலத்தில். அதை ஜியா அமல்படுத்தினது. இந்த சோவியத் ஆப்கானிஸ்தான் மீது போர் எடுத்த போது ஜுல்ஃபகீர் அலி பூட்டோ, அதாவது ஜியா உல் ஹக் வந்து அமல்படுத்தினார். ஜியா உல் ஹக் அமல்படுத்தும் திட்டத்தை அதற்கு பிறகு காலாவதியான பிற்பாடு, அது இன்னும் சொல்ல போனால் சோவியத் யூனியன் பின்வாங்க பிற்பாடு அதை தாலிபான் என்ற வடிவத்தில் அவர்கள் இன்னும் ஆக்ரோஷமாக உள்ளே அனுப்பினார்கள். ஆனால் அன்று தாலிபானுக்கு அங்கீகாரம் கொடுத்தது சவுதி அரேபியா, UAE, Pakistan என்ற மூன்று நாடுகள் தவிர்த்து உலகத்தில் எந்த நாடுகளும் அங்கீகாரம் கொடுக்கவில்லை. ஆனால் இதற்கு நேர்மாறாக 2021 இன்றிருக்கும் தாலிபான் ஆட்சியை கைப்பற்றிய போது அமெரிக்காவுடன் ஏற்பட்ட தோஹா ஒப்பந்தத்தின் பேரில் தான் இன்று தாலிபான் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னும் அமெரிக்கா அவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. மூணாவது நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அவங்க என்ன நினைச்சாங்க, திரும்பி தாலிபான் ஆட்சியை நிறுவனத்தால தாலிபான் இவர்களுக்கு கைப்பாவையாக இருப்பார்கள் என்று. அது ஆனால் தாலிபானும் சில பாடங்களை கற்றுக்கொண்டார்கள் அல்லவா? 21 வருடங்கள் அவங்க வந்து பவர் விட்டு 20 வருடங்கள் பவர்ல இருந்து இல்லாம ஆட்சியில இருந்து இல்லாம போனப்போ பாகிஸ்தான் எவ்வளவு தூரம் அவங்களுக்கு கை கொடுத்தாங்க, பாகிஸ்தான் எவ்வளவு தூரம் வந்து அவங்களுக்கு சாதகமாக செயல்பட்டாங்க என்பது உலகம் அறிந்த உண்மை.
அதை இன்று தாலிபான் வந்து எங்கள் நாட்டின் நிலப்பகுதியும் எங்கள் நாட்டின் கலாச்சாரத்தையும் எங்கள் நாட்டின் வளங்களையும் காப்பாற்றிக் கொள்ளும் திறன் எங்களுக்கு இருக்கிறது, அதற்கு எங்களுக்கு பாகிஸ்தான் தேவையில்லை என்று அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொன்னது மட்டுமல்ல, இன்று அவர்கள் அழைக்கிறார்கள் இல்ல, இந்த கைபர் பக்துன்வா என்ற மாகாணம், அந்த லைனே செல்லாத ஒரு பகுதி, அந்த லைன் அந்த மாகாணமே எங்கள் நாட்டின் ஒரு பகுதின்னு சொல்லிட்டு எப்படி அவங்க காஷ்மீர் மீது சொந்தம் கொண்டாடுகிறார்களோ, இந்திய காஷ்மீர் மீது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்று நாம் அழைக்கும் காஷ்மீர் மீது எப்படி அவர்கள் சொந்தம் கொண்டாடுகிறார்களோ, அது போன்றுதான் ஆப்கானிஸ்தான் வந்து அவர்களுக்கு பகுதியை மீட்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஆனால் ஆக்கிரமித்துக் கொண்ட பாகிஸ்தான் சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் செயற்கையாக்கப்பட்டது என்பதற்கு பலூச்சிஸ்தான் வந்து எப்படி செயற்கையான ஒரு பகுதி, கைபர் ஒரு செயற்கையாக ஒட்டப்பட்ட பகுதி, இன்னைக்கு இருக்க அதர் காஷ்மீர் அதாவது POK என்பது செயற்கையாக ஒட்டப்பட்ட பகுதி. பாகிஸ்தான் துண்டாடும் காலம் கட்டம், அதாவது காலகட்டம் என்பதற்கு இன்று நடந்திருக்கும் தாக்குதல்கள் நம்மளுக்கு நிதர்சனமாக புரிய வைக்கும் உண்மைகள் இதுதான்.
சார், ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. துரந்த் எல்லைக்கோடு அப்படிங்கிறது அதுல மேஜர் ஃபேக்டர் அப்படின்னு.
கரெக்ட்.
அதுக்கு அந்த எல்லைக்கோடு வகுக்கப்பட்டதுல இந்தியாவுடைய பங்கு இருக்கு சார்.
இந்தியாவோட பங்கு இல்லை, அது வந்து பிரிட்டிஷ் இந்தியா டைம்ல, அதாவது 18th century 1890ஸ்ல போட்ட கோடு அது.
ம் ம்
அது வந்து இப்போ நீங்க நான் ஜென்ரலாக ஒரு மொபைல் ஃபோன் யூஸ் பண்றோம்னா 3 வருஷம் 4 வருஷத்துக்கு மேலே அதோட லைஃப் டைம் இல்லை. ஸோ இவன் வந்து 100 150 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை 120 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு கோட்டை வந்து இன்னைக்கு கொண்டு வந்து வச்சுட்டு இது வந்து பாகிஸ்தானோட ஒரு பகுதின்னு சொல்லவே முடியாது.
ம்
ஏன்னா இந்த கோடு போடும் போது அது பிரிட்டிஷ் இந்தியாவாக இருந்தது. ஆப்கானிஸ்தான் அப்படிங்கிற ஒரு பிரதேசத்துக்கும் பிரிட்டிஷ் இந்தியாவுக்கும் நடுவில் போடப்பட்ட கோடு தான் இந்த துரந்த் கோடு. ஸோ இப்போ பாகிஸ்தான் இந்தியாவுமே பிரிஞ்சிச்சு 1947.
ம்
ஸோ அப்போ நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 40 வருஷம் ஒரு 50 வருஷம் கழிச்சு தான் பிரியுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ 50 வருஷம் கழிச்சு பிரிஞ்சுட்டா கோட்டை திருப்பி நீங்கள் அந்த கோட்டை நீங்கள் ஆப்கானிஸ்தானோட பார்டரா நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அதை பிரிட்டன் வந்து அதை தான் கோடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி அது அவங்க பிரிட்டன் சொன்னதுனால அது வந்து இதுதான் ஒரு டிஃபேக்டோ லைன் அப்படின்றத எடுத்துக்க முடியாது. காலங்காலமா இந்த பஷ்டூன் மொழி பேசுறவங்க, அப்புறமா சார் சொன்ன மாதிரி நிறைய அந்த அந்த ட்ரைப்ஸ், அது ஃபுல்லாவே ட்ரைபல் ஏரியா. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் வந்து நீங்க வந்து ஒரு கோடை போட்டு இப்போ வீட்டுக்குள்ள ஒரு நடுவில் வந்து இந்த பழைய தமிழ் படத்துல வர மாதிரி ஒரு கோடை போட்டு நீ வேற நான் வேறன்னு பிரிக்க முடியாது. அந்த ஊர்லலாம் பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்குமான கோடே வந்து ராட்கிளிஃப் வந்து டர்க்கியை தாண்டினது கிடையாது அவர்.
ம் ம்
ஸோ 6 வாரத்துக்குள்ள இந்தியா பாகிஸ்தானை பிரிக்க சொல்லி ஒரு கோடு போடு அப்படின்றது ராட்லிஃப் போட்டதுனால வந்த வென. அந்த ராட்லிஃப் வந்து கடைசியில அதுக்கான பணத்தை கூட வாங்கவே இல்லை. நான் ராட்லிஃப் சப்போர்ட் பண்ணல, பட் ஸ்டில் ராட்லிஃப் வந்து I know what is going to happen. அதாவது இந்த கோடு போட்டு போறதுன்றது வெள்ளைக்காரங்களுக்கும், அதாவது இந்த British imperialistic powers as well as European imperialistic powers வந்து ரொம்ப சாதாரணமான இந்த மாதிரி கோடு வந்து உலகம் முழுக்க கோடு கோடா போட்டு வச்சிருக்காரு. Durand line, McMahon line, Curzon line, அப்புறமா இப்ப நம்ம ராட்லிஃப் லைன். ஸோ இந்த மாதிரி 39 டிகிரி பேரலல். ஸோ உலகத்துல இருக்க எல்லா பிரச்சனைக்குமே இது ஒரு ஆதி முதல் மூலம்னு போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோடு இருக்கும்.
ஓகே, அத
நார்த் கொரியாவும் சவுத் கொரியாவும் ஒரே இன மக்கள், நடுவில் ஒரு 39 கோடு போடு, 39 டிகிரி பேரலல்னு ஒரு கோடு போடு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் ஒரே இனம், நம்மலாம் ஒன்றும் அதாவது கம்ப்ளீட்டா வேற வேற ரேஸ் ரிலீஜன் அந்த மாதிரி, அது ரேஸ்க்கு வேற வேற கிடையாது, நடுவில் கொஞ்சம் செப்பரேஷன் இருக்குன்னா உடனே ஒரு கோடை போட்டுரு, பிரிச்சு விட்டுரு.
லைன் ஆஃப் கான்டாக்ட் ஒண்ணு
அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் பிரிச்சு விட்டு அது வந்து நூத்துக்கணக்கான வருஷமா எரிஞ்சிட்டு இருக்கு இப்போ ஒவ்வொரு பார்டர்ல. இதை ஒரு அதாவது ஹீட்டாவே வச்சுக்கிறதுக்கு காரணங்கள் இருக்கு. ஸோ அதை வந்து ஆப்கானிஸ்தான் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, திரும்பி அந்த கர்சன் லைனை ஆரம்பத்துல இருந்தே ஒத்துக்கலன்னு தான் அவங்க சொல்றாங்க. இந்த கர்சன் சாரி இந்த டூரன் லைனை வந்து அவங்க ஆரம்பத்துல இருந்தே ஒத்துக்கலன்னு தான் சொல்றாங்க.
ம்
ஸோ அப்ப அந்த ஒத்துக்காத ஒரு விஷயத்த அவங்க மேல திருப்பி திருப்பி திணிக்கிறதுனால இப்ப பாகிஸ்தானோடைய பேருடைய எக்ஸ்பிளனேஷனே என்ன சொல்றாங்கன்னா, பினா பஞ்சாப், ஏனா ஆப்கானிஸ்தான், ஸோ கேனா காஷ்மீர், ஸோ அந்த மாதிரி தான் சொல்றாங்க.
ம் ம்
சிந்துனா எஸ் சிந்து. ஸோ இந்த மாதிரி தான் அவங்க பிரிச்சிருக்காங்களே தவிர, அதாவது ஆப்கானிஸ்தானோட பகுதியை சேர்த்து தான் இவங்க போடு, இஸ்லாமாபாத் சேர்த்து போட்டு இவங்க வந்து ஒரு மாதிரி உருண்டையா புடிச்சி தான் வச்சுக்கோ அப்படின்றாங்க.
ஐ இஸ்லாமாபாத், எஸ் சிந்து.
பாகிஸ்தான் is like, அதாவது it cannot be a country. அதாவது அதுக்கான ஒரு காரணமே இல்லாம ஒரு ஃபார்மான ஒரு நாடு. அந்த காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் இல்ல இந்தியாவுக்கும் மத்திய ஆசிய நாடுகளுக்கும் ஒரு கனெக்ஷன் போகக்கூடாது. கனெக்ஷன் போகாம இருக்கிறதுக்கு தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு பகுதி வந்து பிரிட்டனுக்கு தேவை, அது மாதிரி வச்சுட்டாங்க.
ம்
அந்த பகுதி ஆப்கானிஸ்தான் சைட்ல இருந்து வரும்போது ஆப்கானிஸ்தானையும் அன்ஸ்டேபிளா வச்சுக்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, பாகிஸ்தானை தான் பகடக்காயா யூஸ் பண்ணாங்க. 1980கள்ல பாகிஸ்தானை பகடக்காயா வச்சுதான் ஆப்கானிஸ்தான்ல வந்து இருந்த சோவியத் யூனியனுடைய ஆர்மியை டிஃபீட் பண்ணாங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறமா திருப்பி இன்னி வரைக்கும் அவங்க அதாவது அந்த பகுதியை என்னைக்குமே அன்ஸ்டேபிளா வச்சுக்கிட்டு இருந்தா டிவைட் அண்ட் ரூல்ல அவங்களால அச்சீவ் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க.
ம்
ஆனா இந்த சமயத்துல அது நடக்காது. இந்த சமயத்துல வந்து அவங்களோட டாமினன்ஸ் குறையுது. ஸோ அந்த டாமினன்ஸ் குறையும் போது இன்னும் அது வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமா பண்ண ட்ரை பண்றாங்களே தவிர, ஆனா ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இல்ல ஆப்கானிஸ்தானுக்கும் அந்த பக்கம் ரஷ்யா, அந்த சென்ட்ரல் அமெரிக்கா, சென்ட்ரல் ஏசியன் கண்ட்ரீஸ்க்கும் உறவுகள் மேம்பட்டிருக்கு.
சப்போர்ட்டிங் எப்படி இருக்கு இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இந்த பிரச்சனைக்கு சப்போர்ட்ஸ் எப்படி இருக்கு?
இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பக்ராம் பேஸ் வந்து அமெரிக்காவுக்கு, முக்கியமா ட்ரம்ப்புக்கு தேவை அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.
தேவைப்படுது பட்
இந்த அட்டாக்குக்கு காரணம் ஒரு பக்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர், ஆப்கானிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அவருடைய பயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இன்னொரு பக்கம் நம்ம எடுத்துக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா பக்ராம் பேஸ் வேணும் அப்படின்ட்டு. அந்த பக்ராம் பேஸ் தாலிபானோ இல்ல ஆப்கானிஸ்தானோ கொடுக்கறதுக்கு ரெடியா இல்ல. ஆல்ரெடி நீ 20 வருஷம் ஆண்ட, ஒன்னும் பண்ண முடியல, எங்க மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரவே இல்லை. ஸோ இன்ஃபேக்ட் டெய்லி குண்டு வெடிச்சது, டெய்லி இப்போவாது கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லாம இருக்கு. நீ இருக்கும் போது எங்க நாட்டையும் மக்களையும் நிம்மதியா விடல, உன் நாட்டிலையும் நீ நிம்மதியா இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உனக்கு அந்த பேஸ் கொடுக்கணும்? அது இல்லாம ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப கிளியரா சொல்றாரு என்னன்னா, அந்த பேஸ் எதுக்காக எனக்கு வேணும்னா, சைனாவில் இருக்கக்கூடிய சில அணு ஆயுதங்கள், அணு உலைகள் அந்த இடத்துல இருக்கு, இங்க இருந்து சில மணி நேரங்கள்ல என்னால பயணம் பண்ணி அது என்னால அதை பார்க்க முடியும் அப்படின்றதுக்காக எனக்கு அந்த பேஸ் கொடுனா, ஆப்கானிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் தானே பிரச்சனை வரும். இவர் அந்த பேஸை யூஸ் பண்றாரு, இவர் ஏதாவது ஒரு ஈரான்ல பண்ண மாதிரி ஏதாவது ஒரு பண்றாருன்னா சைனாக்காரங்க சும்மா இருக்க போறது இல்ல, திரும்பி வந்து தலையில போடுவாங்க. அது எங்க இருக்கும்? ஆப்கானிஸ்தான்ல இருக்கும். அதாவது இந்த இடத்துல அவரோட பேஸை வச்சுக்கிட்டு பிரச்சனை யாருக்கு வரும் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு தான் வரும். அதனால தாலிபான்கள் அது அவங்களுடைய ஆரிஜின் வேற என்ன இருந்தாலுமே ஆப்கான் மக்களுக்கு தானே தலைவலி வரும். அதனால அவங்க பேச கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ அதனால பாகிஸ்தானுக்கு பின்புலமாக மேற்கத்திய நாடுகள், முக்கியமா அமெரிக்கா இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
நிரஞ்சன் சார், நிரஞ்சன் சார்,
சார்.
எப்படி சமாளிக்கிறாங்க தொடர் போர்கள், எல்லை பிரச்சனைகள், இதை சமாளிக்கணும் அப்படின்னு சொன்னா வேர்ல்ட் லெவல்ல மற்ற நாடுகளுக்கு இருக்கிறத விடவும் பாகிஸ்தானுக்கு அதிகப்படியான திறன்கள் வேணும்.
Sir, yes sir.
சார் சொல்ற மாதிரி டைரக்டா அமெரிக்கா இந்த மாதிரியான நேரத்துல சப்போர்ட் செஞ்சிருமா பாகிஸ்தானுக்கு?
அப்படின்னு அவங்க மனசுல அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அமெரிக்கா யாருக்குமே வந்து அவங்க லாபம் இல்லாம சப்போர்ட் செய்ய மாட்டாங்க என்பது ஒண்ணு. கேக்குதா?
கேக்குது, பேசலாம் சார்.
ஆக்சுவலா பாகிஸ்தான் நினைச்சிட்டு இருக்கிறது அமெரிக்கா சப்போர்ட் பண்ணும், அமெரிக்கா வந்து பின்புலமா நிற்கும், அமெரிக்கா எல்லா வேலையும் செய்யும் என்று பாகிஸ்தான் நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அமெரிக்கா வந்து அவர்கள் உலகத்தை பிரிட்டன் விட்டு போன அந்த வெற்றிடத்தை நிரப்ப வந்த ஒரு சர்வ வல்லமை படைத்த ஒரு சர்வாதிகாரம் இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. எப்படி தாற்காலிகளுக்கு எல்லை கோடுகளை மாற்றுவதும் எல்லை கோடுகளை கிழிப்பதிலும் பிரிட்டன் வந்து பேர் போனவர்களோ அது போல ஒவ்வொரு நாட்டிலையும் இதுக்கு முன்னாடி ஒரு இன்னொரு சேனல் கொடுத்த இன்டர்வியூல சொன்னேன், ஆம பூந்த வீடும் அமெரிக்கா பூந்த நாடும் உருப்பட்டதா இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படி அமெரிக்கா எந்த நாட்டுல போய் உள்ள உட்கார்ந்ததோ அந்த நாட்டுலாம் அந்த நாட்டோட கலாச்சாரத்தை அழிச்சிருக்காங்க, அந்த நாட்டோட பொருளாதாரத்தை அழிச்சிருக்காங்க, அந்த நாட்டோட வளங்களை சுரண்டி இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த நாட்டையே ரெண்டா ஆக்கின வரலாறு இருக்கு. கொரியா, இதுக்கு முன்னாடி சார் சொன்னாரு கணேஷ் சார், கொரியா, வியட்நாம், இது போல பல நாடுகளை சொல்லிட்டே போலாம். இன்ஃபேக்ட் அமெரிக்கா வந்து இன்னும் சொல்ல போனா அமெரிக்காவோ இல்ல பிரிட்டனுக்கோ இருந்த பெரிய தலைவலி, உண்மை தலைவலி என்னன்னா ரஷ்யாவோட நேவி இந்திய பெருங்கடல் கூட இந்திய பெருங்கடல் வரக்கூடாது, ஏன்னா வார்ம் வாட்டர்ஸ்குள்ள ரஷ்யா காமிக்க கூடாது, தடம் பண்ணிக்கூடாதுன்னு சொல்றது ரொம்ப குறியா இருக்காங்க. ஏன்னா யார் இந்திய பெருங்கடலை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் உலகத்தை அவர்கள் கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். ஏனென்றால் இதுதான் கடல், மிகப்பெரிய கடல், மிகப்பெரிய கடல். லிட்டரல் ஸ்டேட்ஸ் ஆப்பிரிக்கா எடுத்து, இந்தியாவில எடுத்து, இந்த சைடு பாத்தீங்கன்னா அரேபியன் சீயும் சேர்த்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கல்ஃப் கண்ட்ரிஸும் எடுத்துக்கிட்டு அந்த side South East Asian countries எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. கிட்டத்தட்ட 40 நாடுகள் கிட்ட இந்த இந்திய பெருங்கடலை ஒட்டி இருக்கு. இது ஒரு பெருங்கடலை காட்டுங்க உலகத்துல இத்தனை நாடுகள் ஒட்டி இருக்கக்கூடிய பெருங்கடல். இந்த பெருங்கடல் தவிர்த்து வர்த்தகத்தை பாருங்க, மக்கள் தொகையை பாருங்க, இங்க இருக்கக்கூடிய பாருங்க, இது எல்லாத்தையும் கணக்கில் கொண்டுதான் ஆப்கானிஸ்தானோட முக்கியத்துவம் என்பது Central Asia, Pakistan, West Asia மட்டுமல்ல, கடலையும் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது.
சீஸ்ஃபயருக்கான வாய்ப்புகள் இல்லையா சார்?
பாகிஸ்தான் வந்து அடி வாங்க, நீங்க ஏன் சீஸ்ஃபயரை பத்தி நம்ம வரி பண்ணிக்கணும்? பாகிஸ்தான் எப்பவுமே வந்து அவங்களே ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி அறிவிச்சுப்பாங்க, அவங்களே சீஸ்ஃபயர் அறிவிச்சுவாங்க சார். ஆப்கான் மக்கள் வந்து போர்க்குணம் கொண்டவர்கள். அவங்க போர் செய்யும் தன்மை வந்து அவர்களுக்கு இன்றல்ல. ஒரு காலத்துல பிரிட்டனை எதிர்த்தாங்க, அதுக்கப்புறம் அமெரிக்காவை, ரஷ்யாவை எதிர்த்தாங்க, சோவியத் ரஷ்யா, அதுக்கப்புறம் அமெரிக்காங்க. சோ அவர்களுக்கு வல்லரசுக்கு எதிராக போர் புரியும் தன்மை அவர்களுக்கு இருக்கிறதால் அவங்க சீஸ்ஃபயருக்கு அணுக மாட்டாங்க. பாகிஸ்தான் அணுக வேண்டும். பாகிஸ்தானின் கைப்பாவையாக ஆப்கானிஸ்தான் செயல்படும் என்று நினைத்த ஆசிம் முனீருக்கு இது ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். அடுத்த கட்டம் நான் எனக்கு என் புரிதலில் பலூச்சிஸ்தான் மூலமாகவும் இன்னும் கைபர் பக்தூன்வா மூலமாகவும் பாகிஸ்தான் ராணுவத்தின் மீது அழுத்தம், தாக்குதல்கள் அதிகரிக்கும். பாகிஸ்தான் உள்நாட்டு பிரச்சனைகளிலேயே அவர்கள் பாதுகாப்பு படை முழுமையாக ஈடுபடுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்பொழுது எல்லை பகுதிகளில் எப்படி காப்பாற்றுவாங்க? ஒரு பக்கம் இந்திய எல்லை பகுதியில வந்து அவங்க ராணுவத்தை குவிக்க முடியாது, இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியில வந்து பிரச்சனைக்குரியதா மாறிட்டு இருக்கு. அந்த சைடு பாத்தீங்கன்னா ஈரானுக்கு அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்றதை ஈரான் பாது. சோ எல்லா தரப்புலயும் வந்து விரோதத்தை வந்து பாகிஸ்தான் அமெரிக்கா கூட ஒரு நல்லுறவு நாடி போனேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சைனாவுக்கும் நண்பனா இல்லாம ஆப்கானிஸ்தானுக்கும் பகைமையை வளர்த்துக்கிட்டு ஈரான் கூடயும் பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு நம்மளை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. பாகிஸ்தான் என்ற நாடு ஒன்று இருப்பதே தவறு என்று நினைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவன் தான்.
எஸ்.
அதே எண்ணோட்டம் தான் கணேசனுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா.
சோ பாகிஸ்தான் வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது.
சரி
அதற்கு இன்று ஏதுவான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது.
சரி கணேஷ், நம்ம கணேஷ் சார், சமீபத்துல கூட பாத்தீங்க, ட்ரம்ப்பை பக்கத்துல வச்சுட்டு ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்ட்டு 2 டைம்ஸ் செகண்ட் டைம்ஸ் கூட சொன்னாங்க. அதுக்கு காரணம் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில இருந்த போற சீஸ்ஃபயருக்கு கொண்டு வந்தது ட்ரம்ப் தான் அப்படின்னு அந்நாடு வெளிப்படையா.
இல்ல, அவர் வந்து இப்ப சொன்னாரு. ஆனா பாகிஸ்தானோட அபிஷியல், அதாவது மைக் முன்னாடி சொல்றது கணக்கு இல்ல. ஸோ டைரக்டா டாக்குமெண்டேஷன்ல என்ன வந்ததுன்னா, இந்தியாவிடம் நாங்கள் கேட்டோம், இந்தியா தான் இதற்கான சீஸ் ஃபயருக்கு அமைதிக்கு ஒத்துக்கிட்டது. இதுல மூன்றாவது நாட்டில் சம்பந்தமே இல்லைன்னு பாகிஸ்தானோட அபிஷியலா வந்துருச்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் கால் அங்கதான் அஃபிஷியல். பட் ட்ரம்ப்பை முன்னாடி வச்சு
இப்ப ஹஷீம் முனீரோ இல்லைன்னா வந்து ஷபாஸ் ஷெரீஃபோ பேசுறதெல்லாம் எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் யார் முதல்ல இந்த எலெக்ஷனை இம்ரான் கான் ஜெயிச்சிட்டார். இம்ரான் கான் இருந்ததை புடுங்கி ஷபாஸ் ஷெரீஃப்ட்ட கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் ஒரு தடவை கூட பாகிஸ்தான் தன்னுடைய ஆட்சியை முடித்ததே இல்லை. அதாவது லியாக்கத் அலி கான் அதுல இருந்து ஆரம்பிச்சு ஷபாஸ் ஷெரீஃப் வரைக்கும் இது கூட இவர் முடிக்க போறது இல்லை. இவர் இந்த வருஷமோ இல்லை அடுத்த வருஷமோ இவர் கிளப்பி அனுப்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு தடவை கூட ஒரு டேர்ம் கம்ப்ளீட்டா ஒரு ஆள் முடிச்சதே கிடையாது பாகிஸ்தான்ல. ஆனா அந்த நாடு ஜனநாயக நாடுன்னு அமெரிக்கா ஒத்துக்கிறதுன்றது வந்து இது எப்படி காமிக்குது அப்படின்னா, மேற்கத்திய நாடுகளோட அவுட் ஹவுஸ் இல்ல மேற்கத்திய நாடுகள் போட்டு வளர்க்குற மாதிரி. இப்ப இன்னைக்கு போட்டு ட்விட்டர்லயும் அதாவது முகநூல் அப்புறமா இந்த சோசியல் மீடியாலலாம் ட்ரம்ப்பையும் சபாஸ் ஷெரீஃபையும் எப்படி பேசுறாங்கன்னு இருக்கிற அபிஷியலா என்ன பேசுறாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு ஆரம்பிச்சது ஆங்கிலோ அமெரிக்கன் ஃபோர்ஸஸ்னால. அந்த ஆங்கிலோ அமெரிக்கன் ஆர்மி அது வந்து அந்த இடத்துல ஸ்டேஷன் பண்ணி வச்சு இந்தியாவை செக்ல வச்சுக்கிறதுக்காக பே ஆஃப் பெங்கால் சைட்ல ஒரு பகுதி வேணுன்றதுக்காக வெஸ்ட் பாகிஸ்தானும் சாரி ஈஸ்ட் பாகிஸ்தானும் அரபிக்கடல் பக்கத்துல ஒண்ணு வேணுன்றதுக்காக வெஸ்ட் பாகிஸ்தானும் வச்சுட்டு போனாங்க. அதுல பங்களாதேஷ் பிரிஞ்சது 1971ல. அது மிகப்பெரிய அடியா அமைஞ்சிச்சு இவங்களுக்கு. ஸோ அதுல இருந்து மீண்டு எழுந்து இப்ப திருப்பி வந்து ஒரு பப்பட்டை உட்கார வச்சிருக்காங்க அந்த சைட்ல. ரெண்டு பக்கமும் ரெண்டு பப்பட் இருக்காங்க அமெரிக்காவுக்கு இப்ப. ஸோ ஒரு பக்கம் பாகிஸ்தானுடைய சபாஸ் ஷெரீப் ஒரு பப்பட்டு, பொம்மலாட்டம் தான் நடக்குது ஆக்சுவலா. அந்த காசால நடந்த அமைதி பேச்சுவார்த்தைன்னு ஆரம்பிச்சு கடைசியில ட்ரம்ப் அவர்கள் என்ன காமிச்சார் அப்படின்னா, பொம்மலாட்டம் என்னால நடத்த முடியும், அங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு ஒரு பொம்மலாட்டத்தை காமிச்சிருக்கிறார். அதுல ஒரு பொம்மை பேசுனதை தான் நான் பாக்குறேனே தவிர மற்றபடி அந்த நாட்டுக்கு அபிஷியலா அவர் வந்து ஒரு தலைவர், அவர் தான் தலைவரா இல்ல முனீர் தலைவரானே தெரியாது.
சரி, இப்போ சீஸ்ஃபயர் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில ட்ரம்ப் பேசுறாரு அப்படிங்கிற சூழலை ட்ரம்ப்பே உருவாக்குறாரு. Why not between Afghanistan and Pakistan?
இதுல ஆப்கானிஸ்தானுக்கு பாகிஸ்தானுக்கு இப்ப இவங்களால பேச்சுவார்த்தை நடத்த முடியும். இப்ப சரி, ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்கா எதுக்காக உள்ள போனாங்க? ஆப்கானிஸ்தான்ல வார் அகைன்ஸ்ட் டெரர்னு உள்ள, அதாவது ட்வின் டவர் இடிக்கப்பட்டது அமெரிக்காவில். அதற்கான காரணி எங்க இருந்ததுன்னு கேட்டா ஒசாமா பின் லாடன் சொன்னாங்க. ஒசாமா பின் லாடன் பிறந்தது சவுதி அரேபியா. 1990ஸ்ல அவர் வந்து எந்த நாட்டு சம்பந்தம் இல்லைன்றார். ஆனா போர் முதல்ல ஆரம்பிச்சது ஈராக்ல. ஈராக்ல இருந்து நேரம் ஆப்கானிஸ்தான் வராங்க. ஆப்கானிஸ்தான்ல இருக்க அந்த தோரா போரால எல்லாம் இருக்கிறாரு ஒசாமா பின் லாடன் சொல்லிட்டு ஊர் முழுக்க பேசிட்டு ஆப்கானிஸ்தானுக்குள்ள போயாச்சு. 20 வருஷம் போயாச்சு. கடைசியில ஆப்கானிஸ்தான்ல இல்ல ஒசாமா பின் லாடன். எந்த நாட்டுல இருந்தார் ஒசாமா பின் லாடன்? பாகிஸ்தான்ல இருந்தாரு. சரி, பாகிஸ்தான்ல ஒரு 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 வார்த்தையாவது பாகிஸ்தானுக்கு ஏதாவது கண்டனமா தெரிவிச்சாங்களா? பாகிஸ்தான்ல ஒசாமா பின் லாடன் 5 ஸ்டார் வாழ்க்கை வாழ்ந்து 20 அடி செவுத்துக்குள்ள உட்கார்ந்து ஒரு பெரிய பில்டிங்ல வாழ்ந்தாரு. கொண்டு போய் தண்ணியில போட்டோம்னு சொன்னாங்கல்ல. அந்த பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா என்ன விதத்துல தண்டனை கொடுத்தது? இப்ப WTC இட்டு வந்ததுக்கு காரணம் ஒசாமா பின் லாடன். அதுக்கான தண்டனை ஈராக்குக்கு, அதுக்கான தண்டனை ஆப்கானிஸ்தானுக்கு. ஆனா அந்த பர்சனை ஹோஸ்ட் பண்ண கண்ட்ரி பாகிஸ்தான்.
எஸ்,
ஆனா அந்த பாகிஸ்தானுக்கு எந்த தண்டனையுமே கிடையாது இன்னி வரைக்கும். அதாவது அவங்க வந்து ஒரு அமெரிக்காவுடைய ஒரு மோஸ்ட் ஃபேவர்டு அந்த இந்த ரீஜன்ல அவங்க இருக்காங்க. மேஜர் நான் நேட்டோ அலைன்னு ஒரு பொறுப்புல இருக்கிறாங்கன்றாங்க. ஸோ நேட்டோவோட நேச நாடுங்க.
thank you.
ஸோ அப்ப எப்படி நீங்க பாகிஸ்தானை இவங்க அமெரிக்கா தண்டிக்கும், அமெரிக்கா விட்டு விட்டு கொடுக்கும், அமெரிக்கா பாகிஸ்தானை விட்டு கொடுக்காது.
நன்றி, நன்றி கணேஷ், நன்றி. ஆப்கான் பாகிஸ்தான் மோதலும் புவிசார் அரசியலும் என்ற விவாதத்தில் நம்மோடு இரண்டு கருத்துரையாளர்கள் பங்கெடுத்தாங்க. பாதுகாப்புத்துறை நிபுணர் திரு SR Niranjan, பேராசிரியர் கணேஷ்குமார். இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி. ஜெய்.
நேயர்களை மற்றும் ஒரு விவாத நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.